உங்கள் அனைவருக்கும் எமது இதயம் கனிந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். இந்த நாளை மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் கொண்டாட வேண்டுகிறேன். மற்றும் இந்த நாளில் உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறப்பான தேவையான ஒரு பதிவை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். All is well Rajkumar சேனல்லேருந்து உங்கள் Rajkumar. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajkumar. All is well Rajkumar சேனல்லேருந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பேஷன் ப்ளஸ் பிஎஸ் சிக்ஸ் வாகனத்தில் ஸ்டார்டிங் ப்ராப்ளம். ரன்னிங்கில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சிக்னலில் நிப்பாட்டி இருக்கிறப்ப வண்டி ஆஃப் ஆகிடுச்சுன்னு கஸ்டமர் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த வாகனத்தை பரிசோதிக்கிறதுக்காக கழட்டியிருக்கிறோம்.
ஆன் பண்ணு. இரு, ஆ போடு.
மேலே டிஜிட்டல் மீட்ரு ஒர்க் ஆகுது, ஆனால் செல்ஃப் வேலை செய்யலை.
செல்ஃப் வேலை செய்யல, மேலே பட்டன் இருக்கா?
செல்ஃப் வேலை செய்யலை. சரி, கிக்கரில் கரண்ட்டு வருதான்னு கிக்கர்லேயும் செக் பண்ணுறோம்.
மேலே பட்டன் இருக்கா? செல்ஃப் போடுறது இருக்கா?
கிக்கர்லேயும் கரண்ட்டு வரல.
செல்ஃப் போடு.
பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீட்ரு ஒர்க் ஆகிறது உங்களுக்கு தெரியும். செல்ஃப் போடும்போது செல்ஃப் வேலை செய்யலை.
கிக் பண்ணுறது கை கரண்ட்டு வராது தெரியுது.
இப்போ கிக்கரில் ட்ரை பண்ணி பார்க்குறோம், அப்பயுமே கரண்ட்டு வரல.
கிக் பண்ணுறது.
அப்போது இதை எப்படி பரிசோதிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல ஃபீஸ் கேரியரை ஓப்பன் பண்ணிவிட்டு நாலு ஃபீஸ் வரதில் இந்த நாலுலேயுமே கரண்ட்டு வருதா இல்லையாங்கிறத நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். மேலே இக்னிஷன் ஆன் பண்ணிவிட்டு பேட்ரி வோல்ட் எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்குறோம். பன்னெண்டு வோல்ட்டுக்கு மேலே இருக்குது. அதன் பிறகு ஃபியூஸ் பாக்ஸில் மெயின் ஃபியூஸை செக் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு கரண்ட்டு வருது. ஸோ ரெண்டு லெக்கு ஒவ்வொரு ஃபீஸ்லேயுமே ஒரு இன்புட்டு ஒரு அவுட்புட் இருக்கும், ரெண்டு லெக் இருக்கும். அதில் செக் பண்ணும்பொழுது இந்த மூணு ஃபீஸ்லேயும் கரண்ட்டு வருது. இங்கே நாலாவதாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீஸில் ஒரு லெக்கில் கரண்ட்டு வரல. அப்போது இதுலேருந்து அவுட்புட் போகலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபீஸ் எடுக்கிறோம். பொதுவாக ஃபீஸ் போகிற ப்ராப்ளம் எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா, வயர் எங்கேயாவது ஷார்ட் சர்க்யூட் இருந்தால் மட்டும்தான் ஃபியூஸ் போகும். சாதாரணமாக ஃபியூஸ் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதேமாதிரி நம்ம வண்டியை கழுவிட்டு ஈரமாக இருக்கும் பொழுது வண்டியில் இக்னிஷன் ஆன் பண்ணாலோ ஸ்டார்ட் பண்ணாலோ இல்லை மழையில் நனைஞ்சிட்டு போயிட்டு வந்து நிப்பாட்டினாலோ இது மாதிரி ஃபீஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இது மாதிரி ஒயர் சுற்றி போட்டு செக் பண்ணக்கூடாது பிஎஸ் சிக்ஸில். ஆனால் ஒரே ஒரு லீடு ஒயர் போட்டு இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, எங்கேயாவது ஒயர் ஷார்ட் சர்க்யூட் இருக்காங்கிறத செக் பண்ணுறதுக்காக ஒரே ஒரு லீடு எடுத்து போட்டு செக் பண்ணுறோம். இப்போது மேலே சாவி ஆன் பண்ணிவிட்டு செல்ஃப் ஒர்க் பண்ணுதா அப்படின்னு செக் பண்ண போகிறோம். கரண்ட் வருதான்னு செக் பண்ண போகிறோம். டிஜிட்டல் மீட்ரு ஒர்க் ஆகுது.
பாருங்கள், செல்ஃப் ஒர்க் ஆகுது மறுபடியும். இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஒர்க் ஆகி கரண்ட்டு வந்தது. இப்போ எதுவுமே வேலை செய்யலை. மேலே டிஜிட்டல் மீட்டர்லேருந்து எல்லாமே ஆஃப் ஆகிடுச்சு. ஃபியூஸ் பாக்ஸை கழட்டி பார்க்கும் பொழுது மெயின் ஃபியூஸ் போயிடுச்சு. இந்த மெயின் ஃபியூஸ் ஃபியூஸ் போகுது அப்படின்னாலே ஒயர் எங்கேயோ ஷார்ட் சர்க்கியூட் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், மீட்ரு ஆன் பண்ணுறேன், மீட்ரு வேலை செய்யலை. இப்போ தான் நம்ம ஃபியூஸை கழட்டி பார்க்குறோம், ஃபியூஸ் போயிருக்குது. இது மாதிரி மெயின் ஃபியூஸ் போகுது அப்படிங்கிறப்ப நம்ம இதில் சுற்றி இருக்கிற ஒயர் எடுத்து பார்க்குறோம். இந்த ஒயருமே கட்டாகிருக்குது. அப்போது செக் பண்ணுறதுக்காக நம்ம வாகனத்தை பிரிக்கிறோம். பொதுவாக இக்னிஷன் லைன் நெக்லேருந்து தான் செக் பண்ணுவோம். இது மாதிரி செக் பண்ணும் பொழுது இந்த இடத்துலலாம் ஒயர் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இங்கேருந்து வரும் பொழுது டேங்க்கில் கீழே ரெண்டு இடத்துல பிரியும். அது மாதிரி பிரியிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒயர் இந்த இடத்துல டேங்க்கில் உரசி ஷார்ட் ஆகிட்டுருக்கு. அப்போ இது மாதிரி இருக்கும்போது இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஏன் இந்த இடத்துல அடிபட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரேக் கேபிள், காம்பி பிரேக்கோட கேபிள் ரூட்டிங்கை தவறாக கொடுத்துருக்குறாங்க. வாகன கஸ்டமருக்கு ஃபோன் போட்டு இது மாதிரி இருக்குன்னு சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, ஏற்கனவே அந்த வண்டியில் ஒரு தடவை அந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பார்க்கும் பொழுது ஒயர் கட்டாயிருக்குன்னு சொல்லி ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா பிரித்து பார்க்குறோம், வாடிக்கையாளர் சொன்னது உண்மை தான். ஒயரில் கட் பண்ணி டேப் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த டேப் அடிக்கும் பொழுது பிரேக் கேபிள் ரூட்டிங் வந்து தப்பாக கொடுத்துருக்குறாங்க. இதை சரி பண்ணிவிட்டு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த இடத்துல தான் ஒயர், இந்த ஒயரில் தேய்மானமாகி ஷார்ட் ஆகிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு ஒயருக்கு பக்கம் அவங்க கட் பண்ணிவிட்டு டேப் அடித்து வச்சுருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஒயர் போட்டிருக்காங்க. அந்த எக்ஸ்ட்ரா ஒயர் போட்டு டேப் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த போட்ட ஒயர் எங்கேயோ ஒரு இடத்துல தேய்மானமாகிருக்கு. அதுக்கு காரணம் கேபிள் ரூட்டிங். இப்போ நம்ம எல்லாத்தையும் கழட்டிட்டு புதுசாக ஃபியூஸ் வாங்கிட்டு வந்துருக்குறோம். ரெண்டு ஃபியூஸ் போயிருக்குது. ஆனால் அதில் ஏற்கனவே ஒரு ஃபியூஸ் இல்லை. பாக்ஸில் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு ஃபியூஸ் இருக்கும். எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா ஃபியூஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஃபியூஸையும் நம்ம எக்ஸ்ட்ரா போட போகிறோம். இப்போ போட்டுடுறோம். ஏன்னா எப்போயாவது எங்கேயாவது பிரச்சனை வந்ததுன்னா அந்த ஃபியூஸ் மாட்டணும். ஒயர் சுற்றி போடக்கூடாது பிஎஸ் சிக்ஸில். அது பரிசோதனைக்காக மட்டுமே. இப்போ மறுபடியும் செக் பண்ணுறோம்.
எல்லா இடத்துலையுமே கரண்ட்டு வருது. இப்போ நம்ம ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணுறோம், நல்லாயிருக்கு.
கரண்ட்டு கரண்ட் வந்து
இந்த பிஎஸ் சிக்ஸ் வாகனங்கள் அதே மாதிரி extra fittings, fog light, horn இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக போடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வருது வாகனத்தில், செல்ஃப் வேலை செய்யுது. இந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயரிங் சரி பண்ணியாச்சு, ஃபுல்லாக டேப் அடித்தாச்சு. இந்த ஒயரிங்கை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இது மாதிரி பாடி ஃப்ரேம் ஒட்டின மாதிரி கிளிப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த கிளிப்பில் கரெக்டாக வச்சு செட் பண்ணிவிட்டு இடிபடாத அளவுக்கு, எங்கேயும் உராயாத அளவுக்கு இருக்காங்கிறத முதல்ல உறுதிப்படுத்திக்கணும். பிஎஸ் சிக்ஸ் வாகனங்களில் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கே பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அது மாதிரி பிஎஸ் சிக்ஸ் வாகனத்தில் எந்த ஒயரையும் எதுக்காகவும் கட் பண்ணாதீங்க. இந்த பிஎஸ் சிக்ஸ் வாகனங்களில் வரக்கூடிய ஒயரிங்கோட பேட்டர்னே வேறு. இந்த வாகனங்களில் இது மாதிரி ஒயர் ஷார்ட் சர்க்யூட் ஆச்சுன்னா இசியூ இசிஎம் போயிடும். அது போயிடுச்சு, வீக் ஆகிடுச்சு, ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னா மாற்றணும் அப்படின்னு போனீங்கன்னா கிட்டத்தட்ட மினிமம் எட்டாயிரம் ரூபாயிலேருந்து வாகனத்தை பொறுத்த மாதிரி மேக்ஸிமம் இருபதாயிரரூவா வரைக்கும் இசிஎம்மோட சார்ஜ் வருது. இந்த காம்பி பிரேக்கோட ரியர் பிரேக் ஒயரை இப்படி தான் கொடுக்கணும். இது மாதிரி கொடுக்கும் பொழுது ஒயரிங் கிட்டு, ஒயரிங் ஹார்னஸ் கரெக்டாக உள்ளே போயிடும். பார்த்திங்கன்னா தெரியும், எங்கேயும் உரசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. இதுதான் இதோட முறை. இதை வந்து கவனக்குறைவாக கொடுத்ததுனால தான் இந்த பிரச்சனை. நல்ல வேளையாக எந்த காம்பனண்ட்டும் இல்லை, வீக் ஆகலை. ஃபியூஸ் போனதோட செலவு மிச்சமாயிடுச்சு. ஆனாலும் எல்லாத்தையும் கரெக்டாக சரி செய்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே, லைட் எரிஞ்சிட்டு இருக்குல்ல, அதை ஆஃப் பண்ணுறதையும் காமிச்சிருவோம்.
வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இல்லை எம்ஐ லைட் எரியுது. இப்போ இந்த எம்ஐ லைட்டை எப்படி ஆஃப் பண்ணுறது, obd Tool பயன்படுத்தி எம்ஐ லைட்டை எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, obd Tool பயன்படுத்துறது எங்களுக்கு தெரியல, அது எப்படி பயன்படுத்துறதுன்னு போடுங்கன்னு. இந்த obd Tool நான் பயன்படுத்துகிறது த்ரீ ஒன் நைன் லான்ச் அப்படிங்கிற கம்பெனி. இதில் இருக்கக்கூடிய ஒயரில் இருக்கக்கூடிய கப்ளர் எடுத்து சொருவிட்டு இக்னிஷன் ஆன் பண்ணோம்னா டயக்னஸ் அப்படின்னு ஒரு விஷயம் வரும். அந்த முதல் பாரால இருக்கக்கூடிய டயக்னஸை ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ரீட் ஆகி வந்து நிற்கும். முதல் இதிலே பார்த்தீங்கன்னா இசியூவில் எத்தனை கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிரும். அந்த காமிக்கிறேன் பாருங்கள். இதில் கம்ப்ளைண்ட் காமிக்குது, எத்தனை கம்ப்ளைண்ட் இருக்குங்கிறத நம்பரோட காமிச்சிரும். பேக் வந்தோம் அப்படின்னா இதில் மேலே ரீட் கோடு அப்படின்னு காமிக்குது பாருங்கள். இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அதை பின் பண்ணோடனே உங்களுக்கு வெஹிக்கிள் ஸ்பீடு சென்சார் ப்ராப்ளம் அப்படின்னு காமிக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபியூல் பம்பு சர்க்கியூட் லோ அப்படின்னு காமிக்குது. ஸோ இந்த வாகனத்தில் ரெண்டு கம்ப்ளைண்ட் ஸ்டோர் ஆகிருக்கு. இதை நம்ம எப்படி எரேஸ் பண்ண போகிறோம்னு காமிக்கிறேன். மறுபடியும் பேக் பட்டன் வந்துட்டு ரீடு கோடு கீழே எரேஸ் கோடுன்னு ஒன்று இருக்கும். இந்த இடத்துக்கு வந்துட்டு கீழே இறக்குனீங்கன்னா ஓகே பட்டன் கொடுத்தீங்கன்னா இது கேட்கும். இதை ரீசெட் பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும். ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியோட இக்னிஷனை ஆன் பண்ணி வைங்க, ஆனால் இன்ஜின் ஆஃபில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அது இன்ஜின் ஆஃப் பண்ணிவிட்டு இக்னிஷனை ஆன் பண்ணணும். இப்போ ஆன் பண்ணும்போது லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே பின்னாடி வந்து ஓகே பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய லைட் ஆஃப் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்தோடனே ஃபால்ட்டு கோடெல்லாம் எரேஸ் பண்ணியாச்சு அப்படிங்கிறத காமிக்கும். இதை காமிச்சோடனே நீங்கள் ஓகே கொடுத்துட்டு மறுபடியும் ரீட் கோடு போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபால்ட்டு கோடு இருந்தால் காமிக்கும். இந்த வெஹிக்கிளில் எந்த விதமான ஃபால்ட்டு கோடும் இல்லைன்னு காமிச்சிருச்சு. ஸோ நம்ம சிறப்பாக அதில் உள்ள ஃபால்ட்டு கோடை எரேஸ் பண்ணிட்டோம். எரேஸ் பண்ணோன்னு வந்து பார்க்குறோம். இப்போது இக்னிஷன் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணோடனே இந்த எம்ஐஎல் லைட் ஆஃப் ஆகிடும். மால் ஃபங்க்ஷன் இண்டிகேஷன் லேம்ப்னு பேர் எம்ஐஎல்னால். இந்த லைட்டு இப்போ ஆஃப் ஆகிடுச்சு. வாகனம் இயக்கத்தில் இருக்குது. இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் O B D tool பயன்படுத்துறதுல பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ மறுபடியும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா ஏதாவது ஃபால்ட்டு கோடு வருதா அப்படிங்கிறத செக் பண்ணுறோம். ஃபால்ட்டு கோடு ரீசெட் ஆகி உள்ளே வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக காமிச்சிரும். இந்த இசியூவில் எதுவும் ஃபால்ட்டு இல்லை அப்படிங்கிறது ஜீரோ அப்படின்னு காமிச்சிருச்சு. ஸோ உங்கள் அனைவருக்கும் இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட, இதே மாதிரி ஒரு வாகனத்தில் டேட்டா ஸ்ட்ரீம் எப்படி செக் பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதே டூலில் நாலாவது ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டேட்டா ஸ்ட்ரீம் அப்படிங்கிற பட்டனை ஆன் பண்ணிங்க அப்படின்னா வாகனம் இயக்கத்தில் இருக்கணும். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த பட்டன் ஆன் பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு சென்சாரும் எப்படி வேலை செய்யுதுங்கிறத இதில் பார்த்துக்கலாம். அதில் வரக்கூடிய வோல்டேஜ் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கலாம். பேட்ரி ரீசார்ஜ் எவ்வளோ ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆர்பிஎம் எவ்வளோ இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே ஒரு obd டூலை வச்சு நம்ம ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக உள்ள விஷயங்கள். ஒரு obd டூலை பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக பிஎஸ் சிக்ஸ் வாகனத்தை நீங்கள் பழுது பார்க்கலாம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நிறைய பேருக்கு இதில் வாகனங்களில் வரக்கூடிய, அதாவது கோடு, ஃபால்ட்டு கோடை படித்து தெரிந்து கொள்ள இயலவில்லை அப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. உங்களுடைய நண்பர்கள் யாராவது படித்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள பக்கத்தில் நிப்பாட்டி இந்த obd tool என்ன சொல்லுது, இதில் உள்ள தகவல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு நீங்களே இந்த obd டூலை பயன்படுத்தலாம். இது மாதிரி பயன்படுத்தி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எளிமையாக பிஎஸ் சிக்ஸ் வாகனத்தை பயன்படுத்தலாம். இப்போ இதில் எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறமும் வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா இதில் ஃபால்ட்டு கோடு எதாக இருக்கான்னு பார்க்குறோம். இந்த வாகனத்தில் எந்த ஃபால்ட்டு கோடும் இல்லைங்கிறத காமிக்குது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போட்டு பார்க்குறோம். இதுதான் obd tool பயன்படுத்தக்கூடிய முறை. அதாவது ஒரு வாகனத்தில் ஒரு obd டூலை பயன்படுத்தி எப்படி ஃபால்ட்டு கோடு பார்க்குறது, பார்த்த ஃபால்ட்டு கோடை எப்படி எரேஸ் பண்ணுறது, அதன் பிறகு டேட்டா ஸ்ட்ரீம் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது வரைக்கும் இதில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஏதாவது இதில் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு
நார்மலாக தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட மேலே வைக்கிறோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதை செட் பண்ணிடும், அவ்வளோதான்.
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு இதை தெளிவுபடுத்துகிறேன்.